ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ராகு கேது ஏற்கனவே இருக்கிறார். இந்த மாதம் புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். புதன் உச்ச சுக்கிரனுடன் சேர்ந்ததால் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலேவும் மூன்றுக்குடைய சுக்கிரன் ஒன்றிலேவும் 1 3 பரிவர்த்தனையாக இருக்கிறது. உங்களுக்கு விரயசனி நடக்கிறது. இந்த மாதம் 29ஆம் தேதி விரயசனி ஜென்மத்திலே வர இருக்கிறார். ஏற்கனவே ராகும் இருக்கிறார். இருந்தாலும் 1 3 பரிவர்த்தனையாக இருப்பதினால் உங்களுக்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு எதை இழந்தாலும் தைரியத்தை இழக்கக்கூடாது என்பது பழமொழி. அது நடைமுறையிலும் நாம் பார்க்கிறோம். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தைரியம் மட்டும் இருந்தால் எந்த சோதனையும் நாம் ஜெயித்து விடலாம் என்பதே அனுபவபூர்வமான வழிமுறை. அந்த கோச்சார கிரகம்தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். ஒன்றாம் என்பது நீங்கள் 1 3 பரிவர்த்தனையாக இருப்பதினால் தைரியத்தின் மூலமாக எதையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு பிறக்கும். அதன் மூலம் எந்த சங்கடங்கள் வந்தாலும் சமாளித்து சாதிப்பீர்கள் என்பதே இந்த மாத பலனாகும். 1 3 பரிவர்த்தனையாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு அதிபதி ஒன்றில் மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றிலும் ஒன்று கூடியவர் ஒன்றிலும் இருக்கின்ற கணக்கு. அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடமும் இருக்காது. மாத இறுதியில் விரயச்சனி ஆரம்பமாவதால் ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். அதனால் என்ன பலன் என்பதை சனிப்பெயர்ச்சியில் மீனராசிக்கு மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் கூறியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் அந்த சனிப்பெயர்ச்சி பலனை பார்த்துக்கொள்ளலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை 1 3 பரிவர்த்தனையாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய துணிச்சல் மூலமாகவும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் சாதிப்பீர்களே. ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் சாமர்த்தியமான முறையிலே நீங்கள் சாதிப்பீர்கள் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் 4 இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் உங்கள் ராசியிலே நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறது. செவ்வாய்க்கு 2ஆம் வீட்டு அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் குரு சாதகமாக இருப்பதினாலும் அவர் அந்த செவ்வாய் மேஷத்திலே நவாம்சத்திலே மேஷத்திலே இருப்பதினால் 2ஆம் வீடு வலிமை அடைகின்றது. தர்ம கர்மாதியோகம் உள்ளீடாகி இருப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் 9 கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10 கூடிய குரு பகவான் 9ஆம் வீட்டை பார்ப்பதனால் இதிலையும் தர்ம கர்மாதியோகம் உங்களுக்கு உள்ளதால் ஏழரை சனியோ ஜென்ம சனியோ வந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான சங்கடமும் வராது.
காரணம், இந்த தர்ம கர்மாதி யோகம் உங்களை கவசம் போல் கட்டாயம் காப்பாற்றும். 2 குடைவர் ராசி கட்டத்திலும் நவாம்சத்திலும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சந்தோஷம், பணவரவு தாராளமாக இருக்கும். கடன்களால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் அந்த கடனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். போதுமான அளவுக்கு தனவரவு கட்டாயம் இருக்கும் என்பதே உண்மையான விஷயங்களாகும். கடன்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அந்த கடனை கேட்டாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் தாராளமாக கொடுப்பார்கள். ஆனால் தரம் இல்லாத மனிதர்களிடத்திலும் அதிகமான வட்டிக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கை நீட்டி விடாதீர்கள். மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். பணம் தேவை என்றாலும் நாகரிகமாகவும் நல்ல பண்பாளரிடத்தில் நீங்கள் கடன் வாங்குங்கள். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நன்மையை தரும். தரம் கட்டவர்களிடத்தில் அவசரத்திற்கு வாங்கிவிட்டால் தர்ம சங்கடம் ஆகும் என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியில் பரிவர்த்தனையாக இருப்பதனால் இளைய சகோதர சகோதரியின் மூலமாக முழு ஒற்றுமை கிடைக்கும். அவர்களால் ஆதரவும் உண்டாகும், பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்களால் ஒரு சில நன்மைகளும் உண்டாகும். சகோதர காரணம் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் சகோதர வரவில் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார்கள் என்பதே உண்மையாகும். முன்பின் தெரியாத நபர்களும் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதன். உங்கள் ராசியிலே அவர் நீச்சபங்க ராஜயோகமாக வலிமையாக இருக்கின்றார். நாளிலே சகோதரக்காரன் செவ்வாய் இருக்கின்றார். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அவர் நீச்ச பங்கமாக இருந்தாலும் நீச்சமாகும். ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதினால் உடல் நலத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாயாரினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பலருக்கு இந்த ஜென்மசனியில் இடமாற்றங்கள் ஏற்படும். நிச்சயமாக அது இந்த மாதமே நடப்பதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் உண்டாகும். இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இடமாற்றத்துக்கு தயாராகலாம். இருப்பதை காட்டிலும் வசதியான இடத்திற்கு, அது அலுவலகமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் குடியிருப்பாக இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல நல்ல சாதகமாகவே அமையும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் ஒரு சிலருக்கு வாகன யோகங்கள் அமைவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. மீனராசிக்கு 5 குடையவர் சந்திர பகவான். நாள் கிரகம் ஆரம்பத்தில் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். 5ஐ வைத்து பார்க்கும்போது சுபவிரயங்கள் பிள்ளைகள் மூலமாக உண்டு. அதற்காக கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மாத பிற்பகுதியிலே மாத சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு பிள்ளைகள் மூலம் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாத ஆரம்பத்திலே பிள்ளைகள் மூலமாக சுபவிரயங்கள், தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வீண் வெறிய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 குடையவர் சூரியன். அவர் 12 இருந்து சனியுடன் சேர்ந்து பார்ப்பதினால் 2 பாவகிரகங்கள் 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் 6 கூடிய கெட்ட பலன்கள் உங்கள் கடனோ வைத்தியமோ மற்ற எதிரிகள் தொல்லையோ இருந்தாலும் பாவகிரகங்கள் பாவ வீட்டை பார்ப்பதினால் அந்த பாவ பலன் தன்னாலே உங்களை விட்டு விலகிவிடும். அல்லது எதிரிகளோ கடன்களோ இருந்தால் எதிரிகளை விலகிவிடுவார்கள். அல்லது கடன் இருந்தால் உங்களை தொந்தரவு பண்ணாத கடனாக அது அமையும் என்பதே ஆறுதலான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதன். அவர் உங்கள் ராசியிலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கிறார் உச்ச சுக்கிரனுடன். அது மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய மீனராசிக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்து 7ஆம் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மாதிகளுடைய பார்வை 7ஆம் வீட்டிற்கு கிடைப்பதால் மீனராசிக்கு ஏழரை சனி நடந்தாலும் கணவன் வகையிலேயோ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்கள் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பக்கத்துணையாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே சற்று கூடுதலான முயற்சி செய்தாலும் திருமண யோகம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கட்டாயம் கூடி வரும். ஜென்ம சனியிலே திருமண முயற்சி வெற்றி அடையுமா என்றால் நிச்சயமாக வெற்றி அடையும். குழந்தை பாக்கியம் பிறக்கும், சகல விதமான நன்மைகள் நடக்கும், பல விதமான அனுபவங்களும் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. ஏழாம் வீடு பல வகையில் வலிமை பெற்று உள்ளதால் ஏழரை சனி நடந்தாலும் நீங்கள் சற்று முயற்சி செய்தால் குருவினுடைய பார்வையாலும் சுக்கிரன் உச்சத்தாலும் திருமணமும் கட்டாயம் கூடி வரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலே உச்சமடைந்து பரிவர்த்தனை யோகத்துடன் இருப்பதினால் நிச்சயமாக எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள், எட்டாம் வீட்டின் மூலமாக அசிங்கங்கள், அவமானங்கள்லாம் பெரிதாக வந்துவிடாது. எது எப்படியா இருந்தாலும் அவர் பரிவர்த்தனையாகி உச்சமாகி இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக கெடுதல்கள் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. ஒன்பதாம் வீட்டு அதிபதி 4இல் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டை 1, 10 கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனாலும் 10ஆம் வீட்டை செவ்வாய் பார்வை செய்வதனாலும் தர்ம கர்மாதி யோகங்கள் உண்டாகிறது. இந்த தர்ம கர்மாதி யோகம் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே, அது சொந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரகமாக இருந்தாலும் சரி, அது கவசம் போல் தெய்வ கடாட்சத்தின் மூலம் கட்டாயம் காப்பாற்றும். அதனால் இந்த ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய வாய்ப்புகளும் மாத பிற்பகுதியில் கட்டாயம் அமையும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தந்தையால் ஒரு சில நன்மைகளும் ஆதாயங்களும் லாபங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலம் கிடைக்கும். தனப்பிராப்தியும் ஒரு சில கூடுதலான வருமானம் வருவதற்கும் கட்டாயம் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு, அவர் 3இல் இருக்கிறார். 2, 9 கூடிய செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்ப்பதனால் தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்தாலும் தொழில் 10ஆம் வீடு வலிமை அடைகின்ற காரணத்தினால் குறிப்பாக செவ்வாயினுடைய பார்வையால் முன்னேற்றமான பாதையில் செல்லும். ஆனால் அதிகமான விரய செலவுகளும் ஏற்படும். சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். நேரடியாக தொழில் செய்கின்றவர்கள் உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அரசாங்க பதவியிலும் தனியார் துறையிலும் வேலை செய்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில சங்கடங்களுக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்பது தெளிவு. ஆனால் செவ்வாயினுடைய பார்வை ஒரு சில அதிர்ஷ்டத்தை தரும். வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ஜென்ம சனியில் இது நடக்குமா என்றால் கட்டாயம் நடக்கும். செவ்வாயினுடைய பார்வை இருப்பதே அதற்கு மிக முக்கிய காரணமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 12இலே சூரியனுடன் இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் ஒரு சில சங்கடங்கள் வரலாம், வீண் விரயங்கள் வரலாம், விரோதங்களும் வரலாம். கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடவர் சனி பகவானே இந்த மாதம் இறுதியில் ஜென்ம சனிக்கு வருவதனால் எதிலும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போது எச்சரிக்கை, உணவு பழக்க வழக்கங்கள் கட்டுப்பாடு, உடல் நலத்தில் கூடுதலான கவனம், எந்த கூடுமான அளவுக்கு புதிய முயற்சிகளும் பணம் போன்ற விஷயங்களில் எந்த வகையிலும் புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடாது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக மீனராசிக்காரர்களுக்கு march மாத பலன்கள் அமைகின்றது. நன்றி, வணக்கம். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.